வணக்கம், இது எங்கள் நிலம். நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி பரந்தன் காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு அரை ஏக்கர் உறுதி காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது.
காணியினுடைய முழுமையான அமைப்பை பார்க்குறதுக்கு முன்னுக்கு என்னுடைய இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க.
இப்போ வாங்க காணொளிக்குள்ளே போகலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 8 பரப்பு காணி இருக்குது வீட்டோட. அதில் வந்து வீடு இருக்கிற பகுதி வந்து புட்டியாக இருக்குது. மற்ற பகுதிகள் கொஞ்சம் பள்ளமாக தான் இருக்குது. நீங்கள் மண் அடிச்சுத்தான் வந்து அங்காலயம் வந்து வேணுமெண்டா நீங்கள் வீடு கட்டி கொள்ளலாம். நீங்கள் மண் அடித்து காணியை வந்து சமப்படுத்தி கொள்ள வேணும். டொய்லெட் வசதி இருக்குது. கிணறு வந்து வெட்டு கிணறு தான் இருக்குது. நீங்கள் தான் வந்து கட்டிக்கொள்ள வேணும். தொங்கல்ல தெரிகிற அந்த கம்பி கட்டை தான் காணியினுடைய எல்லை. நீங்கள் காணியை வந்து எடுக்கும்போது ஒரு சேவியரை வச்சு காணியை வந்து அளந்து எடுத்துக்கொள்ளலாம். பரந்தன்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் இந்த இடத்துக்கு நீங்கள் வாரத்துக்கு. அதாவது பரந்தன் A9 வீதியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இந்த காணி வந்து நீங்கள் பண்ண மாதிரி செட்டப்பாக செய்கிறதுக்கு நல்ல ஒரு உகந்த காணியாக இருக்கும். பக்கத்தில் வயல்கள் இருக்குது, அங்கால குளங்கள் இருக்குது. ஆகவே வந்து நீங்கள் அதுகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பகுதி தான் அந்த நான் சொன்ன கொஞ்சம் பள்ளமாக இருக்கின்ற பகுதி. இதுக்கு வந்து நீங்கள் மண் அடிச்சுத்தான் வந்து சமப்படுத்தி கொள்ள வேண்டும். அக்கம் பக்கங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் வந்து இருக்குது, ஆக்கள் எல்லாம் இருக்கிறினம். இதனுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய விலை இல்லை, 15 லட்சம் ரூபா தான் சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். மேற்கொண்டு நான் என்னுடைய நம்பரை தரேன், நீங்கள் எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுவோம். இதில் வந்து ஒரு வெட்டு கிணறும் இருக்குது. நாங்கள் வந்து அந்த கிணறையும் போய் பார்த்துட்டு பிறகு வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகள் எல்லாத்தையும் பார்க்க. காணியில் வேலைகள் இருக்குது. நீங்கள் மண் அடித்து சுத்தவரை வந்து வேலி போட்டீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு காணி. இந்த விலைக்கு உறுதி காணிகள் வந்து இந்த விலைக்கு கிடைக்கிறது கஷ்டம். இதில் பாருங்கள், ஒரு வெட்டு கிணறு இருக்குது. ஆனால் வந்து கோடை காலத்துலேயும் வந்து தண்ணி வந்து வத்தாதான்னு சொல்லி சொல்கிறார். நீங்கள் இதுக்குள்ளேயே குழாய் அடித்து கொள்ளலாம். வேணும்டா இந்த தண்ணியை வந்து நாங்கள் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்தியாவில் கூடுதலாக வந்து சில இடங்களில் வந்து சவர் தண்ணியும் இருக்குது. ஆனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே நல்ல தண்ணி. நான் வந்து அள்ளி குடித்து பார்த்தேன்னா இது நல்ல தண்ணி ஒன்று.
இந்த தண்ணி வந்து சவர் இல்லை. சில சில இடங்களில் வந்து ஒரு சில இடங்களில் தான் சவர் தன்மையாக இருக்குது, சில இடங்களில் வந்து நல்ல தண்ணி இருக்குது. நாங்கள் அப்படியே போய் வந்து அப்படியே நீ வீட்டினுடைய அமைப்புகளையும் பார்க்கலாம். அங்கால ஒரு சின்ன கோழி கூடு ஒன்று கட்டியிருக்குது. 2 ரூம் கோல் கிச்சனோட இருக்குது. வெளியில் வந்து ஒரு சின்ன போட்டி கொண்டு இருக்கணும். பெரிய அளவில் காணி வேண்ட வசதி இல்லாதாக்கள் இந்த காணியை வந்து நாங்கள் ஒரு விலைக்கு கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். வீடு வந்து பெயிண்டிங் எல்லாம் செய்யணும், கொஞ்சம் ஊத்தையாக இருக்குது, பெயிண்டிங் செய்யணும். ஆனால் கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது வீட்டுக்குள்ளே. அதே மாதிரி பூச்சி வேலையிலும் வந்து கொஞ்சம் செய்ய வேண்டி கிடக்குது வீட்டுக்குள்ளே. சின்ன வீடாக இருந்தாலும் ஓரளவு நல்ல அமைப்பான வீடாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் நீங்கள் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியே கொரிடோர் பகுதியால் போனோம்னா இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே இது வந்து கிச்சன் பகுதி. பெயிண்ட் வேலை வந்து ஃபுல்லாகவே நீங்கள் செய்து அடுக்கணும். வேண்டாம், வீடெல்லாம் சரியான ஊத்தியாக தான் இருக்குது. ஆனால் இந்த விலைக்கும் அந்த அரை ஏக்கர் காணி இது உறுதி காணி என்றதால் இது உங்களுக்கு வந்து நல்ல விலை என்று தான் சொல்ல வேணும். சரி உறவுகளே, இந்த காணி பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுவோம். இதுபோன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய இந்த யூடியூப் தளத்தினூடாக விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மற்றும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.